தாயில் சிறந்த கோவிலும் இல்லை.
தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை.
நாடு, தலைநகரம், ஊர், தந்தையின் பெயர், தாயின் பெயர், உனது பெயர், கையிலே பேசுவது, வணங்குவது, விரட்டுவது எதற்காக?
தொண்டை நாடு, மேற்பாடி, சிற்றூர், நம்பி, தங்கை மோகினி, வள்ளி, கவன், தமிழ், குகன், பறவை, திரையை கொய்யாமல் இருப்பதற்காக.
என்ன திணை?
கரந்தனை செந்தனை, கரந்தனை எங்களுக்கு, செந்தனை முருகப்பெருமானுக்கு.
கருந்தனை யாருக்கு, செந்தனை யாருக்கு? தவத்திற்கு, தமிழுக்கு, குணத்திற்கு, சவத்திற்கு, சகலத்திற்கும் சுவைகள், சுரங்கள், திக்குகள், கிரகங்கள்.
ஒருவர், இருவர், மூவர், நால்வர், ஐவர், ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, 10 பறந்துவிடும்.
பசி வந்தால் ஆபத்து குதவா, அருபசி குதவா, தாபத்தை திரா, தரித்திர மரியா, கோபத்தை அடக்கால் குறுமொழி கொள்ளா, பாவத்தை திரா, பயனில்லை.
பிள்ளை, அன்னம், தண்ணீர், பெண்டீர், வேந்தன், சீடன், தீர்த்தம், இவை ஏழு உலகில் இருந்துமே இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்.
இருந்தாலும் மறைந்தாலும் ஒரு சொல்ல வேண்டும். செய் அல்லது
செத்து மடின்னு இருக்காங்க. போனால் 4 பேர் போன பாதையில போகணும்.
இல்ல 4 பேர் போற்றவர்களுடைய வாழ்க்கை அமையணும்.
ஆமா, 4 பேர் போற்றக்கூடிய வாழ்க்கை வாழணும்னா மாதா பிதா குரு தெய்வம்னு 4 பேர் போற்றும்படி வாழணும்.
அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்க வாசகர் என்ற 4 பேர் சென்ற சைவ சமய அந்த பாதையில செல்லணுங்கிறது
அவங்க போன பாதையில எல்லாரும் போக முடியுமாங்கிறது தெரியல. இருந்தாலும் மாதா பிதா குருங்கிற சொல்லுங்க, மாதா பிதா குருங்கிற 4 பேர் வாழ்த்தா விட்டாலும் கூட பெத்த தாயும் தகப்பன்னு வாழ்த்துற அளவுக்கு வாழ்ந்தவனாலே வாழ்க்கை சிறப்பா இருக்கும்.
எல்லாரும் எல்லா வகையிலும் சொல்லுங்க. அதனாலதான் தாயில் சிறந்த கோவிலே இல்லை. நாங்க தந்தைக்கு சொல்விக்க உலகிலே மந்திரம் என்பது எதுவுமே கிடையாது.
ஆமா, மந்திரமே இல்லை. அதனால தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைங்கிறதுக்காக தான் பரசுராமர் தகப்பன் பேச்ச உடனே கேட்டார்,
தகப்பன் பேச்சை கேட்டு பெற்ற தாயையே வெட்டினார்.
வெட்டினார்.
அப்ப தந்தைக்கும் பெருமை கொடுத்தார், தாய்க்கும் பெருமை கொடுத்தார்.
பெருமை சேர்த்தவர் அவர்தான்.
மீண்டும் தாய் வேண்டும் என்பதற்காக.
ம், அப்படி புள்ள இருக்கணும்.
ஆமா, நீங்க எல்லாம் இங்க வந்து பாடுறாங்க, ஏதோ பேசுறாங்க, பார்க்கறதுக்கு நகைச்சுவையா இருக்கு அப்படிங்கிறதற்காக மட்டுமல்ல, அதையெல்லாம் தாண்டி இந்த வள்ளி திருமண நாடகத்தை பார்ப்பது என்பது அது பெரிய புண்ணியம்.
ம், இருக்காங்க. ம், இல்லை. ம், ஆமா,
இந்த மேடையில் தெய்வங்களை நேருக்கு நேராக நின்று பார்க்கக்கூடிய ஒரு நிலை இங்கே தான் இருக்கும். முருகனே வந்து நம்ம கோயிலில் போய் இப்போ பழனிக்கோ திருச்செந்தூருக்கோ அறுபடை வீடுகளில் எங்கெல்லாம் முருகன் இருக்கிறாரோ அங்கெல்லாம் போய் முருகனை பார்க்கணுன்னா அவ்வளவு எளிதாக பார்த்து விட முடியாது.
முடியாது.
ஆனால் இங்கே கையிலே வேலை ஏந்தி மும்மூர்த்திகளும் சங்கமமான முருகப்பெருமானை பார்க்கக்கூடிய ஒரு யோகம், ஒரு சிறப்பான ஒரு நிலை இங்கே தான் அமையும். ஆனால் நம்ம அப்படி பார்க்குறத அந்த மோகம்லாம், அந்த நாடகத்தின் மீது இருக்கின்ற மோகம்லாம் நிறையா மாறி போச்சு.
நிறையவே
சாமி கூப்பிட்டு போய் என்னை பேசினாங்க. இந்த நாடகம் ரொம்ப மங்களகரமான நாடகம்.
உண்மையான விஷயம்.
valli thirumanam என்பது
வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு இருக்காங்க. ஆனா தெய்வத்துக்கே திருமணம் பண்ணி வைக்கிறது தான் அந்த கல்யாணம்.
ஒரு நிறைவு சுப மங்களமாக முடியக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நாடகம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஏதோ பார்க்குறோம் அப்படின்றத கடந்து போயிடக்கூடாது. முருகனுடைய திருக்கல்யாணத்தை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு பார்க்கணும். மனது பல பக்கம் ஓடும். ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. 2 பேர் பழனிக்கு போனாங்க. 2 பேர் பாத யாத்திரை போனான். போகிற வழியில் ஒரு குளம், அந்த குளத்துல மீன் இருக்குங்கிறத தெரிஞ்சு சின்ன கொஞ்சம் தான் நீர் இருக்கு, அதை இறைச்சிட்டு மீனை பிடிச்சி சாப்பிட்டு போகலான்னு 2 பேரில் ஒருத்தன் சொல்கிறான். எங்கே போகும்பொழுது?
பழனிக்கு பாத யாத்திரை போகும் பொழுது
பழனிக்கு போகும்போது. ஏத்தா உங்களுக்கு தானே பேசுகிறேன். ஐயோ பிள்ளை அழுகிறானா?
குழந்தை அழுகுது,
சரி சரி சரி. இல்லை ஏன் அது மனது தான் காரணன்றதுக்கு தான் தெய்வத்தை நாடுவது மனத்தால், வாக்கால், காயத்தால். கோயிலுக்கு போயின்னுட்டு மனதை வேற எங்கேயோ வச்சிருந்தோம்னா இறைவனுடைய அருள் கிடைக்காது.
கிடைக்காது.
அதனால தான் அந்த கதையை சொன்னாங்க. என்ன பண்ணாங்க, போய் என்ன பண்றான்னா, ரெண்டு பேர் போனா போன ரெண்டு பேர்த்துல ஒருத்தன் மீனை பிடிச்சி சாப்பிட்டு போலான்னா, நான் கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போகும்போது மீனை சமைச்சு சாப்பிட்டு போகலாமாடா அப்படின்னு இன்னொருத்தன் சொல்கிறான்.
ம்.
இப்போ என்னதான் இருந்தாலும் இவன் என்ன பண்ணுறான், இல்லை சாப்பிட்டே ஆகணுங்கிற முடிவுக்கு வந்து கரையை கட்டி தண்ணியை அரைச்சி மீனை பிடிச்சிட்டான்.
அவனுக்கு அது என்ன வந்துருச்சு.
அவன் கோயிலுக்கு போனவன் போய்கிட்டே இருக்கான், கோயிலுக்கு போனவன் போயிட்டே இருக்கான்.
ம்.
இங்கே மீனை பிடிச்சான்ல, அவன் சமைச்சு மீனையும் சாப்பிட்டான். இந்த மீனை இறைக்கும் பொழுதும் பிடிக்கும் பொழுதும் அதை சமைக்கும் பொழுதும் அவனுடைய சிந்தனை என்ன இருந்துச்சு தெரியுமா? அவன் நேரம் கோயிலுக்கு பக்கத்தில் போயிருப்பான், மலையில் ஏறி இருப்பான், முருகனை பார்த்துருப்பான் அப்படிங்கிறதுல இருந்துச்சு அவனுடைய மனது. அவன் கோயிலுக்கு போனான்ல, அவன் மனசையில் இருந்துச்சு தெரியுமா?
நேரம் மூணை பிடிச்சிருப்பேன், சுட்டு தின்றுப்பேன்.
நேரம் மீனை பிடிச்சிருப்பான், அதை சாப்பிட்டுருப்பானேன்னு இருந்துச்சு. இப்போ எங்கு இருக்கின்றோம், எங்க இருக்கிறோம், நம்ம என்ன வேலை பார்க்குறோங்கிறதுல இல்லை பக்தி. எங்க இருந்தாலும் மனதுல இறைவனை நாடி நம்ம மனசு அவனை தேடிச்சுன்னா அதுக்கு பேர் தான் பக்தி.
அதான் உண்மை.
கோயிலுக்கு போய் நின்று மனதை வேற எங்கேயோ வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அது பக்தி அல்ல.
அதனாலதான் மரம் கோணலான நூலை பிடி.
மனம் கோணலானால் நூலை படியின்னாங்க.
நல்ல விஷயங்கள் பெரியவங்க சொன்ன புராணங்களை கேட்கும் பொழுது மனம் ஒருநிலைப்படுமா. அதனாலதான் தெய்வ பக்தியை முன்னோர்கள் அப்பா வர்ற பிள்ளைங்க கோயிலுக்கிட்ட போகும்பொழுது பக்தியா இருக்கணும். கோயிலுக்கு போகணும்னு தோணுனா அப்போ குளிக்கணும், பயபக்தியா இருக்கணும், சுத்தபத்தமா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அது ம்
உண்மைதாமா அது? அது உண்மை. ஏன்னா இன்னைக்கு இந்த கோயிலில் வந்திருக்கக்கூடிய நிறைய பேர், எக்கச்சக்கமான பேர் வந்திருக்காங்க. எல்லாம் இந்த ஊரா பூர்வீகமா இல்லை, வெளியூர்லேருந்தெல்லாம் வந்து இந்த தெய்வத்தினுடைய பக்தி என்ன என்பதை அறிந்து அதனுடைய அருள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு வந்து உட்காந்துருக்கோங்க.
ஆமா,
கோயிலுக்கு வர்றவங்க நிறைய பேர் குடிச்சிட்டு அப்படி தெரிஞ்சவங்க. இந்த ஆலயத்திற்கு வந்ததுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையெல்லாம் மாறிடுச்சு.
அது உண்மைதான். ம்
கையில் கயிறை கட்டி விட்டு சும்மா குடிக்காம இருறான்னா யாருக்கும் குடிக்காம இருக்க முடியல.
ம் முடியாது,
அதுவே சாமி தெய்வத்தினுடைய பேரை சொல்லி தெய்வத்திற்காக நீ செஞ்சேன்னா உனக்கான தண்டனை கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கயிறை கட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் அதனுடைய மனது ஒரு நிலைப்படுகிறது.
ஒருநிலைப்படுது.
அப்ப பக்திங்கிறது ஒரு மனிதனை ஒழுக்கமா வாழ வைக்கும்.
ம். சிவபெருமான் மீது பக்தி கொண்டார். ஆனா தெய்வம்னே அவருக்கு தோணல. ஆனா அவர் சாப்பிட்டு ருசி பார்த்து அதுக்கப்புறம் தான் சிவபெருமானுக்கே மாமிசத்தை படைச்சார்.
இந்த கையில உண்மைதான் கையில.
இறைவன் ஏத்துக்கலையாத, இதுவும் ஒரு பக்தி அப்படிங்கிறத ஏத்துக்கிட்டார்.
ஆமாம்மா,
பழம் காய் கனி தான் கொடுக்கணுங்கிறது கிடையாது. அவர் ஒரு மனதிற்கு இறைவனை எப்படி வழிபாடு பண்ணணும்னு தோணுதோ அதே போல வழிபாடு பண்ணோம்னா இறைவனுக்கு மனசு சுத்தமா இருக்கணும், அவ்வளவுதான்.
இந்த சொன்னேன்ல, நாலு பேர் போன பாதையில வாழணும்னு.
ம் ம் ம்
அதுல ஒருத்தர் தான் சுந்தரர். இந்த சுந்தரர் என்ன பண்ணுவார்னா, சிவனுக்கு பக்கத்திலேயே, சிவனுக்கு அருகாமையிலே எப்பொழுதும் கைலாயத்தில் அவர் பக்கத்திலே இருக்கிறதா அவருடைய வேலை. ஒரு நாள் என்ன பண்ணாரு, நந்தவனத்துக்கு பூ பறிக்கலான்னு போனார்.
ம்.
நந்தவனத்துக்கு பூ பறிக்கலான்னு போகும்பொழுது அங்கே உமையம்பிகையினுடைய தோழிகள் ரெண்டு பேர், அணிந்ததை கபலினின்னு ரெண்டு பெண்கள், அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. இவர் போனார்ல, அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைகளை பார்த்த உடனே தேவாலயத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு பேரின்ப நிலை அடைந்தவர்கள் தான் இங்கே இருப்பாங்க.
ஆமா உண்மை.
இந்த ரெண்டு பெண்களை பார்த்த உடனே சிற்றின்ப ஆசை வந்துருச்சு.
வந்துருச்சு.
அந்த பெண்களின் மீது சிறிதா ஒரு சபலம் வந்த உடனே அப்பதான் மனதை மறுபடியும் தெரியப்படுத்துகிறார். ஆகா, நாம் செய்வது தவறு, நம்ம எங்கே இருக்கோம், எந்த இடத்தில் இருக்கிறோம், இப்பேற்பட்ட இடத்தில் சிவனுக்கு அருகாமையிலே இருந்து அவருக்காக பணிவிடை செய்யக்கூடிய நாம் இப்பேற்பட்ட செயலை செய்யக்கூடாது அப்படிங்கிறத உணர்றார். அப்ப அந்த சிந்தனையோடு பூவை பறிச்சுட்டு வந்துட்டார்ல, வந்தது இறைவன் அறியாமல் இருப்பாரா?
அவருக்கு தெரியுமே,
தப்பு. அதாவது நிறைய பேருடைய எண்ணம் என்னன்னா, நம்ம தப்பு பண்ண, நாம் பண்ற தப்பு மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கிற வரையும் அது தவறு இல்லை
மற்றவங்களுக்கு தெரியாது, இறைவன் பார்த்துக்கிட்டு தானே இருப்பாரு.
அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு.
ஏன்னா பூமிங்கிற பிரபஞ்சம் நெருப்பு, நீர், காற்று, ஆகாயம்னு 5 பஞ்சபூதங்களை செஞ்சது தான் இந்த உலகம். இதெல்லாம் என்ன சுவாமி
கதை சொல்லிட்டு இருக்கேன்ல,
நீங்க மட்டுமே சொல்லிக்கிங்க, நான் சும்மா நிக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்களா?
இந்த இருமா நீ பேசுனீங்கல்ல, நான் பேசும்பொழுது உன் பேச்ச தடை இடையில உன் பேச்ச நிப்பாட்டினா, உன் இருமா உன் பேச்ச இடையில நிப்பாட்டினா.
சரி, இப்போ என்ன உங்களுக்கு பிரச்சனை? ஏன் சுவாமி நீங்க 2 வார்த்தை பேசும்போது நான் 2 வார்த்தை பேசுறேன், இது என்னத்தான் நியாயம் இது?
இப்போ நான் ஒரு கதையை சொன்னேன்னா அந்த கதையை முழுசா சொல்ல விட்டியா?
சரி சொல்லி முடிங்க.
அடி போற மாட்டேங்க. உன் அண்ணன் இந்த அவங்கள மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு வையி.
சம்மந்தம் இல்லாமல் அடிக்கிறீங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
என்ன இங்கே வருங்க, இருமா பேச்ச நிப்பாட்டுமா முதல்ல.
சம்மந்தம் இல்லாத கை நீட்டி பேசுகிறவெல்லாம் எனக்கு வச்சுக்க கூடாது.
என்ன பேசுறது என்னன்னு கேட்டு பேசுமா.
பேசுறதா நீங்கள் வாட்டில் பேசுங்க, பேசுங்கன்னு சொல்லிட்டாலும் அப்புறம் என்ன இப்படி நீட்டுறீரு?
இப்ப என்னாச்சுன்னா, வந்ததை இறைவன் அறிவார்.
ஓடத்தே முடியலை, அப்புறம் எதுக்கு வர்ற அந்த உருவத்தை கொண்டுக்கிட்டீங்க? இவ்வளோ வேகமாக வந்துட்டு அங்கே எதுக்கு ஓடுற? எகுத்து இல்லைண்ணே, நீ எகுத்து நிப்பண்ணே. உண்மையில எனக்கு
மனதில் அவரவருடைய எண்ணம் என்னவா இருக்கு, நாம் செய்கின்ற தவறு உலகிலே எவருக்கும் தெரிந்து விடாது, அதனால அது தப்பே. என்ன என்ன அதல்ல, நம்ம என்ன செய்து கொண்டிருந்தாலும் நம்மை மேலிருந்து அட இருங்கடா ஒரு விஷயத்தை
பாவம்னே. அண்ணே,
ஓடி போயிடாங்க, வரமாட்டாங்க அந்த பக்கமே.
அதுதான் செருப்பு எடுத்துக்கிட்டு போங்க.
நாம் என்ன செய்தாலும் அது தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனால் நமக்கு மேலான ஒரு சக்தி ஒன்று இருக்கிறது. அந்த இறை சக்தி எப்பொழுதுமே நம்ம கவனிச்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத உணரணும். ஆனால் சுந்தரர் வந்தாரு, பார்த்தார் சிவபெருமான், நீ செய்தது தவறு. அந்த தவறின் காரணமாக பூலோகத்துல போய் பிறந்து எந்த பெண்களை பார்த்து ஆசைப்பட்டாயோ அந்த பெண்களோடையே திருமணமாகி மீண்டும் என்னை வந்து சேருவாய்கிறார். அப்படியே தான் இருக்கணும்னு சாபம் கொடுத்துட்டார் முதல்ல. அப்புறம்தான் மனம் வருந்தி கேட்கிறார், ஐயா நான் செய்தது தவறு, இந்த தவறுக்கு உங்களை விட்டு நீங்கி இருப்பதே பெரிய தண்டனை தான். ஆனா மறுபடியும் எதை பேரின்ப வாழ்வை அடைய வேண்டும் என்று நினைத்த எமக்கு சிற்றின்பத்திலே மறுபடியும் பூத்தி விட்டீங்களே, உன்னை தக்க சமயத்தில் யாம் தடுத்தாட்கொள்வோம் அப்படின்னு இறைவன் வந்து தன்னுடைய பக்தனுக்காக, பக்தன் கூடவே இருந்த ஒருவனுக்காக எவ்வளோ பெரிய கஷ்டங்களை கொடுத்தாலும் சரி, இறுதியில் நம்மை பார்த்து கொண்டிருக்கும் இறைவன் தான் பிள்ளையை எப்பொழுதுமே கைவிட்ட மாட்டான். அதனாலதான் இங்கே எவ்வளோ கூட்டம், அப்படிதானே?
இந்த நேரத்தில் இங்கே இவ்வளோ கூட்டம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அம்பாளினுடைய அருள். அவருடைய அருளை உணர்ந்ததுனால தான் இங்கே இவ்வளோ கூட்டம் இல்லையா? இந்த ஊட ஊட பேசுறீங்கல்ல, ஒரு விஷயத்தை பேசும்போது, ஒரு விஷயமா நானாக பேசும்போது நீ தனிப்பட்ட முறையில் பேசலாம், தப்பு இல்லை. அதையே நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியாக திருப்பி கேட்டேன்னா கேள்விக்கு பதில் சொல்ல முடியுமா? இந்த பேசுறதெல்லாம் தனியாக வந்து நின்றுக்கிட்டு இருப்பல்ல, அப்போ ஏதாவது கருத்து சொல்லணும்னா அங்கே பேசணும். இங்கே வந்து நான் பேசுகிறேங்கிறதுக்காக என்னோட சரிசமமாக நிகராக நின்று பேசணும் அப்படி பேசலாம், தப்பு இல்லை, பேசுகிறதுக்கு இடம் கொடுப்பேன். ஆனால் என் பேச்சை விட அதிகமாக பேசணுன்ற எண்ணம் இருந்துச்சுன்னா அதை என்னையோட விட்டுறணும், சரியா? இருக்கிற இடம் தெரியாம ஆக்கி நான். வந்தோமா, அவர் சொல்கிறத கேட்டோமா, அவருக்கு சொல்கிறத சரின்னா ஆமான்னு தலையாட்டிட்டு பேசாமல் வாயை பொத்திக்கிட்டு ஒரு ஓரமாக நின்றுட்டு போனோமான்னு போயிடணும். அதை விட்டு நீங்கள் பேசினா நானும் பேசுவேன். இந்த திமிரு இந்த எகத்தாளம்லாம் என்கிட்ட பேசக்கூடாது.
நான் ஏதாவது திமிரா பேசணும் உங்ககிட்ட?
அப்புறம் என்னம்மா நீ பேசுனா நான் பேசுவேங்கிறேன், அப்படித்தானே சொன்னேன்.
திமிரா நான் பேசணும் உங்கள்கிட்ட? நீங்கள் பேசணும், நான் பேசணும்.
கையை நீட்டாமா நொறுக்கி போட நொறுக்கி.
நீட்டு நீங்கள் எவ்வளோ தூரம் நீட்டலை?
நீ பொம்பளை பிள்ளை, நான் பெரிய மனுஷமா, நீ சின்ன பிள்ளை.
சாமி ஒரு விஷயம் தெரிஞ்சுங்க, என்ன பெரிய மனுஷன் நீங்கள்? பெரிய மனுஷன்னா ஒரு பக்குவம் இருக்கணும். உங்ககிட்ட அந்த பக்குவமே இல்லையே, அப்புறம் நீங்கள் பெரிய மனுஷன்.
ஆணைக்கும் உண்மைதான்.
இப்போ நான் சின்ன பிள்ளைங்கிறீங்க, நான் ஒரு வார்த்தை கூட பேசிட்டா கூட சின்ன பிள்ளைப்பா பேச தெரியாம பேசிட்டு சொல்லலாம்.
அதனாலதான் எச்சரிக்கிறேன், அதனாலதான் எச்சரிக்கிறேன்.
பெரிய மனுஷன் நீங்கள், உங்களுக்கே ஒரு பக்குவம் தெரியல, என்னமோ எகுத்து பேசக்கூடாதுங்கிறீங்க, உங்களுக்கு மேலே பேசக்கூடாதுங்கிறீங்க, பேசத்தே வந்திருக்கு.
யாருக்கு பக்குவம் தெரியல? நீ ரொம்ப பக்குவமான ஆள். கைய சரி பேச வந்திருக்கீல்ல.
அப்புறம் என்ன?
ஆணைக்கும் அடியும் சறுக்கும் என்பவர் பெரியோர்.
அது உண்மைதான்.
பெரியோரெல்லாம் சிறியோரெல்லாம் வல்லவனுக்கு வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டு, வல்லவனுக்கு ஒரு வழுக்கு பாறை உண்டு.
பெரியோர் அல்ல, சிறியோர் அல்ல, வல்லவன் உண்டு, வழுக்கு பாறையும் உண்டு. இப்போ இந்த இடத்துக்கு வந்துட்டா
இன்னொரு விஷயமும் உண்டு. வல்லவனுக்கு எது ஆயுதம்?
ம் ஆமா,
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். ஆமாவா?
வல்லவனுக்கு புல்லாயுதம் சொல்லுவாங்களே, சொல்லியிருக்காங்களே.
ஏன் சொன்னாங்க? ஏன் சொன்னாங்க?
என்னங்க வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னா அவன் அவ்வளோ பெரிய வீரன், அதனால அவன் புல்ல எடுத்தா கூட வில்லாக்க முடியுங்கிற எண்ணம் தான்.
இந்த இந்த கதை, இந்த ரெண்டு உழவு ஓட்டும் போது குறுக்கு சால் அடிக்கிறது, கோணச்சால் அடிக்கிற வேலையெல்லாம் நம்மகிட்ட ஆகாதுமா. ஒரு காரணம் இருக்கணும்ல.
ம் அது காரணம் இருக்கும்.
ஒரு வார்த்தையை சொன்னால் அந்த வார்த்தையை ஏன் சொன்னாங்கிறதுக்கு அடிப்படையாக நூல் வழியாக ஏதாவது ஒன்று இருக்கும், இல்லாமல் நிச்சயம் இருக்காது. வல்லவனுக்கு புல்லு ஆயுதம்னா அவன் வல்லவன், அதனால புல்ல கூட எடுத்த. இதெல்லாம் சப்ப கட்டு கட்டுறது, அதெல்லாம் வேற எங்கேயாவது போய் கட்டு. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்கிறது ஒரு இடத்துல சாத்தியமாச்சு, அதனாலதான் இந்த வார்த்தை வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்கிறது.
ஓ, இதுக்கு அப்ப அந்த புல்லு எந்த வல்லவனு பயன்படுத்தினாங்கிறதுக்காக நீங்க குறிப்பீடு கேட்குறீங்க, அடிப்படை கேட்குறீங்க.
ஆமா, வல்லவனுக்கு புல்லு எங்கே ஆயுதமாச்சு?
ஏன் சாமி புல்லுன்னு எடுத்துக்கிட்டோம்னாலே புல்லுனால ஒரு உயிரே போயிருக்கு,
ஆ, உண்மைதான்.
உண்மையா இல்லையா?
புல்லால ஒரு உயிர் வந்திருக்கு, அது தெரியுமா?
உயிரே போய். ஏன் நீங்க ஒன்று சொன்னதுக்கு நான் ஒன்று திருப்பிட்டு ஒன்று சொன்னாத்தே ஆகுமா?
ஆமா.
இப்ப மண்ணால் வந்தது மகாபாரதம் சொல்லுவோம்.
என்னோட பெண்ணால வந்தது ராமாயணம்னு.
நான் கேட்குறேன், சீதைய திருமணம்
கேளுங்க. இல்ல இல்ல கேட்க வேணாம், வேணாம், பதில் சொல்லு.
ஐயய்ய, கேள்வியா இருந்தாலும் வாயினால கேட்கத்தானே வேணும்.
ஆமா ஆமா.
கேள்வியெல்லாம் அப்புறம் கேட்கலாம். நான் கேட்டேன்ல இப்ப, அதுக்கு பதில சொல்லுங்க.
ஆமா, அதுதாங்க சொல்ல வர்றேன்.
சொல்லுங்க.
சீதையை திருமணம் பண்ணணும்னா போட்டி வச்சாங்க.
ம்,
போட்டி நடக்கும் பொழுது வில்ல வளைக்கணுங்கிறது போட்டி.
ஆமா,
ராமன் வில்லை ஒடிச்சிட்டாரு.
ஓடிச்சார்.
போட்டி வளைக்கணுங்கிறதானே, எதுக்கு ஒடிக்கணும்?
ஆமாம் ஆமாம்.
சரி,
அங்கே ஒருத்தர் இருந்தா இல்லம்மா, இந்திரனுடைய பிள்ளை ஜெயந்தன்.
இப்போ இந்த வாய் தானே ஊட பேசக்கூடாதுன்னு நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்ல, அப்புறம் நீங்கள் ஊட பேசுறீங்க.
இல்லை இல்லை இல்லை, சரி சொல்லு.
ராமன் வில்லை ஒடிச்சிட்டாரு. ஏன் ஒடிச்சாருன்னா, அடுத்து ராமனுக்கு அடுத்து ஜெயந்தன் ஒருத்தன் இருக்கேன், அவன் பெரிய வரம் வாங்கி வச்சிருக்கேன், எதை தொட்டாலும் வளையும். எதை தொட்டாலும் வளையுங்கிற பட்சத்தில் ராமன் ஒருவேளை வில்ல வளைச்சிட்டு வச்சுட்டு வந்திருந்தா ஜெயந்தன் போய் மறுபடியும் வளைச்சிருப்பான். சீதை யாருக்கு திருமணம் பண்ணி கொடுக்கறது ஒரு பிரச்சனை வந்திருக்கும். ராமன் வில்ல ஒடிச்சதுனால சீதையை திருமணம் செய்துட்டு போயிட்டார். இருந்தாலும் ஜெயந்தனுக்கு சீதை மீது ஒரு ஆசை.
ம்,
நம்ம ஆசைப்பட்டவே இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும்னு, நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியலையே, அந்த பிள்ளையை தொட்டாவது பார்க்கணும்னு ஒரு ஆசை. ஆனால் ராமனும் சீதையும் ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்கும் பொழுது ராமர் சீதை மடியில தலை வச்சு படுத்திருக்கிறார். ஜெயந்தன் வர்றேன், நம்ம ஆசைப்பட்ட பிள்ளையாச்சே இங்கே இருக்குதே அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. காக்கையா மாறுறாரு. மாறி சீதையை கொத்திட்டார்.
சீதையை கொத்துனாருன்னா காலையா கையிலையா?
கொத்துனாரா இல்லையா?
கொத்துனார்னா ஒன்று தலையில் ஊற்றிருக்கணும், இல்லை கையில் ஊற்றி கொத்துனார்னா
அதான் சீதையை கொத்துனாருன்னு சொல்லிட்டு அதோட விட வேண்டியதானே.
அது எப்படி விட முடியும்?
பேச்சில் ஒரு நாகரிகம்னு ஒன்று இருக்கு சுவாமி.
இப்போ நான் நாகரிகம் இல்லாமல் பேசுகிறோம்.
நாகரிகமாக தான் நான் பேசுறேன்னு சொல்ல வரேன், நீங்க பேசுறீங்கன்னு சொல்ல வரலையே.
ஒரு கதைன்னு வரும் பொழுது அப்போ அந்த கதைக்குரிய கரு என்ன, ஏன் கோவப்பட்டார் ராமன்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கணும்ல.
யதார்த்தமாவே தன் பொண்டாட்டி மேல இன்னொருத்த கைப்பட்டாலே கோபம் தான் வரும்.
கைப்பட்டால என் பொன் தான் பொண்டாட்டியே இன்னொருத்தன் பார்த்தாலே கோவம் வரும், வரும்ல.
அப்புறம் என்ன? அப்ப பொண்டாட்டியை போய் கொத்துனா கோபம் வருமா வராதா?
நீங்கள் சும்மா அந்த இதெல்லாம் இங்கே வருங்க, அப்படியெல்லாம் சொல்லிவிட முடியாது. ஏன் அப்படின்னா குறிப்பிட்டு ஒரு இடத்துல கொத்திட்டு போயிட்டான்.
அதைத்தான் சொல்றேன்.
எங்க?
அதை குறிப்பிட்ட இடம் தான் உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்புறம் அது எங்க எங்கன்னு அழுத்துறீங்க.
சரி, எனக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியணும்ல.
தெரியுமா தெரியாதாத்தா?
தெரியாதுல்ல?
யார் இவ்வளவு வேகமா சொல்லு தெரியாதுன்னு.
தெரியாது. நீ அப்புறம் ஏன்டா கேட்டோம்னு இருக்கும். இப்போ தெரியாதுன்னு கேட்குறீல்ல, ஐயோ நம்ம கேட்காமலே இருந்திருக்கலாம் போலன்னு வைக்க வந்துடும். என்னம்மா?
சீதையின் மார்பகத்தை கொத்துனான்.
இல்லைங்க, ரொம்ப இது ஏன் இவ்வளவு அதை சொல்றதுக்கு இவ்வளவு தயக்கம் அப்படின்னு நமக்கு தெரியல.
இல்ல சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு ஒரு இடத்த தொட்டு விட்டுட்டு போனா அதை விட வேண்டியதானே நீங்க.
உண்மைதான், ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்கு. பஞ்சபூத ஸ்தலம் இருக்கு சிவனுக்கு.
ஆமா.
இது நிலத்திற்கு நீ ஏற்கனவே நீங்க சொன்னது போல ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் ஒவ்வொரு ஸ்தலம் இருக்கு சிவாலயம்.
ம்,
இப்போ நீருக்குரியது திருவானைக்கா, நெருப்புக்குரியது திருவண்ணாமலை, காற்றுக்குரியது திருக்காளகஸ்தி, ஆகாயத்திற்குரியது சிதம்பரம், மண்ணுக்குரியது, நிலத்திற்குரியது காஞ்சிபுரம்.
திருவண்ணாமலை.
இப்படின்னு தனித்தனியா ஒவ்வொரு ஆலயம் இருக்கு.
இருக்கு
இதுல நெருப்புன்னு சொன்னேன்ல, நெருப்புக்குரிய ஆலயம் திருவண்ணாமலை. இந்த திருவண்ணாமலைக்கு அருணாச்சலம்னு ஒரு பேர் இருக்கு.
இருக்கு.
அங்கே குடி கொண்டிருக்கிறார்ல இறைவன், அவருக்கு அருணாச்சலேஸ்வரர், அம்பாளுக்கு அபித குஜலாம்பாள்னு பேர்.
ஆ ஆமா. ம் ம்
அதையே தமிழ்ல சொன்னோம்னா ஐயாவுக்கு அண்ணாமலையார்னு பேரு,
அம்மாவுக்கு உண்ணாமுலை அம்மன்னு பேரு.
அம்பாளுக்கு உண்ணாமுலை தாயார்னு பேர்.
ஆமா
நம்ம பார்க்கின்ற பார்வையிலையும் அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய நினப்புலையும் தான் இருக்கு.
ஆமா.
உண்ணாமுலை தாயார்னு அம்பாளுக்கு ஏன் பேர் வந்துச்சு தெரியுமா?
எதுக்கு?
அம்பாளுடைய திருமுளைப்பாலை உலகிலே எவரும் நேரடியாக அருந்தியதே கிடையாது.
இல்லை,
ரெண்டு பேருக்கு பால் கொடுத்தா, ஒன்று திருஞான சம்பத்திற்கு பொற்கிண்ணத்துல பால் கொடுத்தா, இன்னொன்று முருகப்பெருமானுக்கு கொடுத்தா நவமணி கிண்ணத்துல.
சம்பந்த பெருமானுக்கு. ம் இனத்துல.
அப்ப பாலை, அம்பாளுடைய திருமுளைப்பாலை இதுவரையும் எவரும் நேரடியாக அருந்தியது இல்லை என்பதனாலதான் உண்ணாமுலை தாயார்னு அம்பாளுக்கு பேர்.
ம் உண்மை.
தெய்வத்துக்கே அப்படி பேர் வச்சிருக்கும் பொழுது அதை ஏன் நம்ம போய் அதை ஒரு அபசமான வார்த்தை, அதை தவறான வார்த்தைன்னு சொல்றது அல்ல.
தவறுன்னு கிடையாது சுவாமி.
இந்த அப்படியெல்லாம் ஆக்கிட்டாங்க நிறைய.
ம் அது உண்மைதான்.
அது அந்த தவறெல்லாம் நிறைய ஆண்கள் மேலதான் இருக்கு. ஒரு பெண்ணு தான் பெத்த பிள்ளைக்கு பால் கொடுக்கும் பொழுது அதை பார்க்குற எந்த ஆம்பளைக்கும் காமம்ன்ற எண்ணம் வராது.
வரக்கூடாது.
ஆனால் அப்படியான நர பிண்டங்கள்லாம் அந்த உலகத்தில் சுற்றிக்கிட்டு தான் இருக்கு. அவங்க எல்லாம் பார்க்கும்பொழுது தான் அடிச்சு கொள்ளன்னு போல தோணுது.
நிறையா தான் இருக்கு. அது உண்மைதான்.
அப்போ ஒரு ஆண்மகன்னா பெண்ணை காப்பதற்கு தான் ஆம்பளை, பெண்ணை அழிப்பதற்கல்ல. ஒரு ஆண் ஒரு பெண்ணை காக்கணும், அதுக்கு தான் ஆம்பளை.
அதான் ஆம்பளை.
அப்ப பொண்டாட்டி பக்கத்துல தான் இருக்கும் பொழுதே தான்
அதனால தானே சாமி ஆம்பளை பொம்பளைக்கு தாலி கட்டுறான், இல்லாட்டி பொம்பளை ஆம்பளைக்கு தாலி கட்டிடுவாள்.
பார்த்தீங்களா? அதுதான் உலக நியதி. இப்படி ஆம்பளை நீங்க பேசும்போது பொம்பளை நான் சும்மா இருக்க முடியுமான்னு இப்படி வாய் பேசக்கூடாது.
இல்லை சுவாமி, பேச வேண்டிய நேரத்தில் பேசணும். கட்டின புருஷனா இருந்தாலும் பெத்த பிள்ளையா இருந்தாலும் ஒரு பொம்பளை பேச வேண்டிய நேரத்தில் பேசிட்டா பிரச்சனையே இல்லை.
புரியுறியா? பேசக்கூடாது.
புருஷன் தானே பேசாம இருக்கணும், பேசாம இருக்கணும்லாம் இருக்கக்கூடாது.
அப்படி பேசக்கூடாது. 4 பேர் இருக்கிற இடத்துல புருஷன் பேசுறது விஷயத்துல ஏதேனும் பிழை இருந்தாலும் அந்த 4 பேத்துக்கு முன்னாடி நீங்க பேசுறது தவறுன்னு சொல்லக்கூடாது.
ஆ அப்படி கிடையாது சுவாமி. நான் கேட்குறேன், இருங்க இருங்க.
அதனாலதான் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்புன்னா.
நீங்க சொல்ற மாதிரி அச்சமடம் நானும் பயிர்ப்பு நியாயமான விஷயம் தான். புருஷன் பேசும்பொழுது தவறாகவே இருந்தாலும் 4 பேர் கூட பேசுவோம்.
இல்லம்மா, புருஷன் பேச்ச புருஷனும் பொண்டாட்டியும் பேசும்பொழுது தவறா இருந்தா தவறுன்னு சொல்லலாம்.
ஆ
ஆனால் 4 பேர் கூடி இருக்கிற இடத்துல புருஷன் பேசுறது தவறுனா நீ பேசுனது தப்பியான்னு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான்னு சொல்லட்டுமே தவிர 4 பேத்துக்கு முன்னாடி சொல்லக்கூடாது.
பொண்டாட்டி சொல்லக்கூடாது. ஆ நான் கேட்குறேன், இப்போ எனக்கு ஒரு புள்ள இருக்கு, இந்த புள்ள தவறு பண்றேன்.
பிள்ளைய கேட்கலாமா?
இருங்க சுவாமி, நான் இருங்க இருங்க.
புள்ள வேற புருஷன் வேற.
புருஷனும் பிள்ளையும் ஒண்ணுதான்.
அப்படி இல்லை, அப்படி சொல்லிட முடியாதுல்ல.
இருங்க இருங்க, புருஷனும் பிள்ளையும் ஒண்ணுதான். நான் சொல்றேன் எப்படின்னு.
முடியவே முடியாது.
தாய்க்கு பின்,
தாய்க்கு பின் தாரம் தாரம்.
தாய்க்கு பின் அப்புறம் புள்ளையும் புருஷனும் ஒண்ணுதான். எப்படி? இருங்க வரேன், நான் கேட்குறேன், இருங்க வரேன், நான் சொல்லி முடிக்கிறேன் இருங்க.
தாய்க்கு பின் தாரம் சொன்னாங்களே தவிர புருஷனுக்கு அப்புறம் பிள்ளைன்னு சொல்லல.
இந்த உலகத்துல பெண்கள் எப்படி புருஷன் அமைஞ்சாலும் அந்த புருஷனுக்கு ஏற்ற மாதிரி வாழ்றது நிறைய பெண்கள் இருக்காங்க. எல்லாரும் நான் சொல்ல வரல.
ஆமா உண்மைதான்.
இந்த உலகத்துல இருக்க ஆம்பளை ஆளுகளை யாரை வேணாலும் கேளுங்க, எங்க அம்மா போலதான் எனக்கு பொண்டாட்டி வேணும்னு எத்தனை பேர் நினைக்கிறாங்க இந்த உலகத்துல? நினைக்கிறாங்களா இல்லையா? அப்போ எங்க அம்மா மாதிரி தான் எனக்கு பொண்டாட்டி வேணும் பார்த்துக்கிறேன்னு நினைக்கிறாங்க. அப்ப தாய் பார்த்துக்கிறது போலவே மனைவி பார்த்துக்கணும்னு நினைக்கும் பொழுது அப்ப
அம்மா இது என்ன நீங்க சொல்றது?
எண்ணம்ல நிறைய நடைமுறையில இருக்கு.
நீங்க சொல்வது என்ன?
ம்
ஆனால் தாய்க்கு பின் தாரம், தாரம் வந்து பிள்ளை அம்மா மாதிரி பார்த்துக்கலான்னு இருக்க முடியும்.
ம்
ஆனால் ஒரு தாய் தாரமாயிட முடியாது. ஆனா தாரம் தாயாக முடியும்.
அதைத்தான் சொல்றேன்.
ரெண்டு எப்படி ஒன்னாகும்?
ஒன்றுன்னு சொல்ல வரல சுவாமி, நான் பிள்ளைக்கும் புருஷனுக்கு தான் சொன்னேன்.
பிள்ளையும் புருஷன் ஒன்னா எப்படி ஆகும்?
ஏன் சாமி என் பிள்ளை எப்படி பார்த்துக்கிறனோ, ஒரு நீங்க சொல்றது தாய் எப்படி தாரமாக முடியாதோ
ஒரு ஒரு யதார்த்தத்தை சொல்லவா?
சொல்லுங்க.
பொண்டாட்டி புருஷனை பார்த்துக்கிட்ட மாதிரி எந்த பிள்ளையும் பார்த்துக்க மாட்டான்.
ம் எப்படி சொல்றீங்க நீங்க?
அதான் உண்மை. பிள்ளை வளர்ந்து திருமணமாகி அவன் போயிடுவான்.
ஆ
கணவனை நேசிக்கும் உண்மையான மனையாள் என்ன செய்வா தெரியுமா?
ம்
தாம் புருஷனுக்கு அப்புறம் தான் பிள்ளைங்கிற எண்ணத்தோட இருப்பாளே தவிர தான் பிள்ளைக்கு அப்புறம் தான் புருஷன்ற எண்ணத்தோட இருக்க மாட்டான். ஆனா ஆம்பளை அப்படி இல்லம்மா.
அது இல்லை, எல்லா பெண்களும் எப்படி சொல்ல முடியாது.
இருங்க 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 இருங்க. ஆனா சொல்றேங்க, அதான் கணவனை நேசிக்கும் உண்மையான.
சரி சொல்லுங்க.
ஆனா ஆம்பளை அப்படி கிடையாது.
ம்
ஒரு புள்ள வளர்ந்துருச்சுன்னா பிள்ளைக்கு அப்புறம் தான் பொண்டாட்டிங்கிற இடத்துக்கு வந்துருவான். ஆனா பெண் அப்படி பார்க்க மாட்டான். தன் புருஷனுக்கு அப்புறம் தான் பிள்ளை. உங்களுக்கு உதாரணமாவே சொல்றேன் கேளுங்களேன். பெத்த புள்ள அப்பான்னு அடிச்சுட்டா பொண்டாட்டி புருஷன் பக்கம் நிப்பாளே தவிர புள்ள பக்கம் நிற்க மாட்டான்.
அப்படி இல்லை சுவாமி, பெண்கள்ல எத்தனை வகை உண்டு?
அது நான் அது வகை, அது குணம், குணத்தை பொறுத்து சொன்னேன்
அதைத்தான் சொல்றேன், குணத்தை பொறுத்தானே சொல்லியிருக்காங்க. 4 வகை பெண்கள் உண்டு, 4 குணங்கள் இருங்க சுவாமி.
நான். நீங்க குணத்தை பொறுத்து சொல்றீங்க, நான் மனசை பொறுத்து சொல்றேன்.
மனசு தான் சொல்றேன். 4 வகையான பெண்கள் இருக்கும்போது 4 வகையான குணம் இருக்கும், இருக்குல்ல?
கொத்துனானா கொத்துனானா?
அது இருக்கட்டும் இருங்க. நீங்க அப்புறம் இங்க பேசுற மறுபடியும் எங்க போறீங்க?
சரி பேசுங்க.
அப்ப 4 வகையான பெண்கள் இருக்கும் பொழுது ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு குணம். பெத்த தகப்பன் பிள்ளை அடிச்சுட்டா எதுக்கு பிள்ளை அடிச்ச, சின்ன பிள்ளை செய்யா தவறா செஞ்சிருச்சு விடியா அப்படின்னு சொல்ற தாயும் இருக்கிறா.
அது சின்ன பிள்ளையா இருக்கும்போது,
வளர்ந்தாலும் தான் இதே பெத்த
பெரிய பிள்ளையா இருக்கும்போது எங்க இங்க இருக்கிற கூட்டத்தில் இருக்க யாராவது ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க.
நான் கேட்கிறேன்.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் பெத்த தகப்பனை புள்ள அடிச்சான்னா ஏன்டா என் புருஷனை அடிச்சேன்னு கேட்பாங்களே தவிர ஏன்டா போய் எதுக்குங்க பிள்ளைய அடிச்சேன்னு எந்த பொண்டாட்டி யாராவது ஒருத்தர் சொல்லுங்க.
ஆ ம் ஆ நான் கேட்குறேங்க, நான் கேட்குறேங்க.
இங்க பெண்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்கு. நான் கேட்குறேன், உன் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வையேன், உன் புருஷன் இருக்காருன்னு வை, உன் புருஷனை உன் மகன் அடிச்சுன்னா என்ன பண்ணுவ?
சரி கேளுங்க கேளுங்க. ஆ இருக்காருன்னு வைங்க. திருப்பி அவ்வளோ ரெண்டு அடை விட வேண்டியதான் பிள்ளைய.
யார ஏன் அடிக்கிற, ஏன் அடிக்கிற?
தவறுனா அடிக்க வேண்டியதுதான், தவறுங்களை அடிக்க தான் வேணும் சுவாமி.
சரி இந்த கதையை சொல்லுமா முதல். இப்போ புள்ள பிரச்சனை அப்புறம் வச்சுக்கோ.
பிள்ளை பிரச்சனை அப்புறம் வச்சுக்கோம்னா சரி இந்த பிரச்சனை அப்படி விடுங்க.
இந்த பிள்ளைக்கு தான் அடுத்த வழி. ம்
ஜெயந்தன் போய் மார்பகத்தை கொத்துனதுனால ராமர் பார்க்குறாரு, அவருக்கு கோவம் வந்துருச்சு.
ம் ம்
ஒரு புல்லை எடுக்கிறாரு. புல்லை எடுத்து அவர் ஆயுதமாக பயன்படுத்தும் பொழுது அந்த புல்லு போய் என்ன பண்ணுதுன்னா கண்ணில் பட்டுருது, கண்ணு தெரியாம போயிடுது.
காக்கையாக மாறி இருந்த ஜெயந்தனுடைய கண்ணில் பட்டுருச்சு.
ஆமா. ம்
அதனால தான் காக்கை இன்றளவிலும் நேராகவே பார்க்காது. கவனிச்சு பார்த்தோம்னா தெரியும், காக்கை ஒரு மாதிரி இப்படி அப்படியே சாஞ்சிட்டு ஒரு மாதிரி தான் பார்க்கும்.
ம் ம் ம்
ஏன் அப்படின்னா அன்று ஜெயந்தன் காக்கையாக மாறி இருக்கின்ற பொழுது ராமன் எடுத்த புல்லு ஆயுதமாகி அவனோட கண்ணை குத்திச்சு அப்படிங்கிறது தான்.
ம் உண்மைதான். ம் ஆயுதம் இருக்கு.
அப்போ வல்லவனுக்கு புல்லும் ஆயுதங்கிறதுக்கு இந்த காரணம் இருக்குல்ல. அப்புறம் ஏன் சும்மா சொன்னேன் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சும்மா சொல்லுவாங்க.
ஏன் யதார்த்தமாக சொல்கிறது தானே.
சரி கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் நான் இங்கே வர போகிறேன். புள்ளால ஒருத்தன் செத்துருக்கேன் தெரியுமா?
புல்லால ஒருத்தன் செத்தான். செத்தானா?
செத்துட்டேன்.
சரி, யாரோ செத்துருப்பானா, இப்ப நமக்கு தேவையாது.
இப்போ 4 வகைன்னு சொன்னோம்ல, நான் அதை முழுசா சொல்லி முடிச்சாதான் எனக்கு மனசாரம்.
அது எனக்கு தெரியும். நீ இப்ப உனக்கு ஒரு விஷயத்தை தொட்டா அதை பேச விடாம கொண்டு போனா நீ என்ன செய்வேன்னு எனக்கு தெரியும். சரி, போனா போயிட்டு போகுது, சொல்லுப்பா சொல்லு.
சரி, கதையை சொல்லுங்க.
இதுதான் ஒரு எதிரியை எப்படி கையாளணுங்கிற யுக்தியை தெரிஞ்சுக்கணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்ப என்ன ஆகுது, மகாபாரதத்துல 16,000 யானை பலம் கொண்டவர்கள், சபபலம் கொண்டவங்க நிறைய பேர் இருந்தாங்க.
இங்க யார் எதிரி? இப்ப சாமியார்லாம் எதிரி ஆகலாமா?
யாரு? இல்லை, நான் எதிரியாக மாட்டேன், நீ வேணா நீ எதிரியா நினைச்சுக்கலாம்.
நான் யாரையும் எதிரியா நினைக்கிறதில்ல,
இந்த ஆள் நம்மளை பேசவே விட மாட்டேங்கிறான், இவரே பேசுறாருங்கிற மாதிரி அந்த குணம் இருக்கும்ல.
அப்பெல்லாம் கிடையாது.
கதையை சொல்லிடவா?
சொல்லுங்க கதையை.
அப்ப சமபலம் கொண்டவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. அதுல சராச்சந்தன் ஒருத்தமா அவன் பிறக்கும் பொழுது இந்த பிருகத்ரதன் ஒரு மண்ணை, குழந்தை பேர் இல்லை, 2 மனைவி அவனுக்கு, பிள்ளை இல்லை. பிள்ளை இல்லைன்னு உடனே காட்டுக்குள்ள போனான். காட்டுக்குள்ள இருந்த ஒரு முனிவர் தவம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த முனிவர்கிட்ட போய், எனக்கு பிள்ளை இல்லையா, பிள்ளை பேர் வேணும், சண்டை கௌசிக்க முனிவன். அந்த அவர்கிட்ட போய் கேட்குறாரு, பிள்ளை பேர் இல்லையா அப்படின்னு உடனே ஒரு கனி எடுத்து கொடுக்குறாரு, மாங்கனியை எடுத்து இதை கொண்டு இவனுடைய மனைவியை சாப்பிட சொல்லு, குழந்தை பிறந்துருன்னு சொல்லி கொடுத்தாரு. கனியை வாங்கிட்டு வந்துட்டான், ஒத்த கனியை. வீட்டில் இப்போ 2 கொண்டாட்டி, கனி ஒன்று தான் இருக்கு, 2 கனியை ஒரே கனியை ரெண்டா வெட்டினா பொண்டாட்டி 2 பேர்த்துக்கும் கொடுத்துட்டான். கருத்தரித்தார்கள், குழந்தையும் பிறந்தது. 10 மாசம் கழிச்சு குழந்தை பிறக்கும் பொழுது எப்படி பிறந்துச்சுன்னா 2 பாதியாக பிறந்துருச்சு. தலைக்கு நேராக ஒரு கண்ணு, காது, பாதி வாய், பாதி மூக்கு, ஒரு கை ஒரு கால், இப்படி குழந்தை பிறந்துருச்சு. அப்பதான் தன்னுடைய தவறை உணர்கிறான். ஆகா, கனியை கொடுத்ததுட்ட ஒரு பொண்டாட்டிக்கிட்ட உருப்படியாக கொடுத்துருந்தோம்னா பிள்ளை நல்லா பிறந்திருக்குமே, 2 பேர்த்துக்கும் பாதி பாதியாக கொடுத்து குழந்தை எப்படி பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு பிள்ளையை தூக்கி வீசிட்டாங்க. அதை வச்சு என்ன பண்றது அப்படின்னு. அப்ப காட்டுக்குள்ள ஒரு அரைக்கு திரியிறான். பொதுவாக இந்த பிணங்களை உண்ணக்கூடியவள் 2 பிண்டங்களா கடந்த ரெண்டையும் எடுத்து ஒன்னா ஒட்டி கையில சாப்பிடலான்னு நினைச்சால ரெண்டையும் ஒன்று சத்த உடனே குழந்தை உயிர் பெற்று அழ ஆரம்பிச்சிருச்சு. குழந்தை அழுக ஆரம்பிச்சிச்சுன்னா அழுகுது, குழந்தை அழ ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தா நம்ம கொண்டு போய் மன்னன்ட்டே கொடுத்தா மன்னன் பிள்ளை இல்லாத மறுபடியும் பாருங்க பேர் எப்படி வைக்கிறார் தெரியுமா? பெத்தது தன்னுடைய மனைவிகள், ஆனால் அவனுக்கு உயிர் கொடுத்தது ஜராங்கிற அரக்கி. அதனால பிள்ளைக்கு பேர் வச்சுதான் சராச்சந்தன். வளர்ந்தான், மிகச்சிறந்த பலசாலி. இவன் என்ன பண்றான், ஒரு சமயம் பீமனுக்கும் ஜராச்சந்தனுக்கும் மிகப்பெரிய போர் நடக்குது, பெரிய சண்டை. பீமன் என்ன பண்ணா ஜராச்சந்தனை அடிச்சு கிழிச்சு தூக்கி வீசிட்டான். ஆனா மறுபடியும் ஒட்டி உயிர் விட்டு எழுந்து வர்றான். பல முறை பல துண்டமா கை காலெல்லாம் பிச்சு பிச்சு வீசினாலும் மறுபடியும் வந்து ஒண்ணு சேர்ந்துக்குது. அப்ப இவனை அழிக்கவே முடியல. பார்த்துக்கிட்டே இருந்தார் பக்கத்துல இருந்த கிருஷ்ண பரமாத்மா. பீமன் பார்க்கின்ற பொழுது பக்கத்துல இருக்கிற ஒரு கோர புல்லை எடுத்தாரு. கோர புல்லை எடுத்து ரெண்டா கிழிச்சு நுனிப்பகுதி அடிப்பகுதி பக்கமும் அடிப்பகுதியை நுனிப்பகுதி பக்கமும் மாத்தி போட்டார்.
அப்பதான் குறிப்பால் உணர்கிறான் பீமன். அப்ப இவனை அடிச்சு அப்படியே கிழிச்சு போட்டாலும் மறுபடியும் ஒட்டிக்குவான் அப்படின்னு சொல்லி சராச்சந்தனை ரெண்டா அடிச்சு ரெண்டா கிழிச்சு தலை பக்கம் காலையும் கால் பக்கம் தலையையும் போட்டான்.
இருங்க சுவாமி.
அப்ப புல்லால் தான் அவன் இறந்தான். ஏன் அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா ரெண்டா எடுத்து கிழிச்சு போட்டார்ல, குறிப்பால் உணர்ந்தான். புல்லால் சித்தம் யாரு தெரியுமா?
ம்.
அவன் தான் ஜராசந்தன். சரியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமா?
நான் காவலுக்கு வந்துருக்க மாட்டேன்ல,
இப்போ கல்யாணம் ஆனா என்ன பண்ணிருப்ப?
வீட்டில் வேலையெல்லாம் சரியா இருக்கும், இங்கே அனுப்பியிருக்க மாட்டாங்க.
கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் பொம்பளை பிள்ளைகளுக்கு காவல் அதிகமாயிரும், பொறுப்பு அதிகமாயிரும்.
ம். பொறுப்பு.
அப்ப நான் கல்யாணம் ஆகலை, குழந்தை இருக்கா?
ம். கல்யாணம். ஐயோ பால் வடி முகம் கேட்குறத கேட்டுப்படி சிரிப்பு வேற.
என்ன கேட்டேன்ப்பா?
கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கிறது நியாயம்.
சரி,
கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி குழந்தை பிறக்கும்?
ஓ
கல்யாணம் ஆகணும், கணவர்னு ஒருத்தர் இருக்கணும், அதுக்கப்புறம் தானே குழந்தை பிறக்கும்.
இப்போ குழந்தை இல்லை.
ம்.
இல்லை ஏன் கேட்டேன்னா, குந்திக்கு கல்யாணம் ஆகலை, கர்ணன் பிறந்துட்டேன்.
எதுக்காக கேட்குறீங்க? ஆகல ஆகலை வரோம்.
மச்சகந்திக்கு கல்யாணம் ஆகலை, வேதவியாசர் பிறந்துட்டேன்.
ஆமாம், முனிவர் போனதுனால.
அத்தியலா இதுதான் கதை. எப்பத்தான் இடத்துக்கு வந்திருக்கீங்க.
ம்.
இப்ப குந்தி என்ற வளர்ப்பு பிள்ளையை துர்வாசர் என்ற முனிவர் சந்திச்சாரு, குழந்தை பிறந்துருச்சு.
ஆ.
மச்சகந்திங்கிற வளர்ப்பு பிள்ளையை பராசரங்கிற முனிவர் சந்திச்சாரு, குழந்தை பிறந்துருச்சு.
பிறந்துருச்சு.
வள்ளிங்கிற வளர்ப்பு பிள்ளையை நாரதர் நான் சந்திச்சிருக்கேன், உனக்கும் குழந்தை பிறக்கும்.
ம். குழந்தை பிறக்குமா? அப்படி குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தைக்கு தகப்பன் ஒருத்தர் இருப்பார்ல, அந்த தகப்பன் எனக்கு அப்பா அவரு.
காளிமுத்து எல்லாருக்குமே அப்பான்னு நம்ம சொல்லலாம், ஆனா உனக்கு அவர் புருஷன்.
ம். யாருங்க எல்லாருக்கும் அப்பாங்க இருப்பா, எனக்கு அப்பா தானே.
என்ன மேலப்பட்டு காளிமுத்து இல்லம்மா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குடிகொண்டிருக்கிறானே குமரக்கடவுள்.
ஆ. அவரும் எனக்கு தகப்பன் போலதான்.
அதுதான் தெய்வத்தை அப்பான்னு சொல்லலாம்.
ம். ஆமா.
ஆனால் எல்லோருக்கும் ஒரு தகப்பன் போலதான்.
ம்.
ஆனா உனக்கு மட்டும் அவர் புருஷன்.
இங்கே இருக்க அப்படிலாம் சொல்லாதீங்க. பார்த்து வந்த மாப்பிள்ளை யாரு, ஊர் என்ன, பேர் என்ன,
அதான் ஊரு. அவன் எந்த ஊரு?
எந்த ஊரு?
அழகன் குமரன் ஆவினன் குடிதனில் கிழவன் பெயர் கொண்டது.
யாவரும் ஊரே யாவரும் கேள்விங்கிற மாதிரி அவர் எல்லாருக்கும் பொதுவானவர்.
ஆமா, குன்றங்களில் கோவில் கொண்ட வடிவேலன் கண்ட சுகம் என்னவோ.
அப்ப முருகனை மாப்பிள்ளை வந்துருக்கீங்க.
அவர் யாரு? கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், கதிர்வடி வேலன், செந்தில் குமரன்.
முருகப்பெருமான்
அவன் தான் புருஷன்.
கையில கவன் வச்சு காவல் பார்க்கிற என்கிட்ட முருகப்பெருமானை திருமணம் பண்ணிக்க சொல்றது நியாயம் இல்லை சுவாமி.
ஏன் நியாயம் இல்ல?
அதனால நீங்க இந்த இடத்தை விட்டு போங்க.
ஏன் நியாயம் இல்ல?
திருமணம் பண்ணிக்கிறதுக்கு தகுதி முதல் எனக்கு வேணும்ல.
இது வந்து இது தன்னடக்கமா?
தெய்வத்தை திருமணம் பண்ணிக்க என்னால முடியுமா?
இறைவன் எல்லோருக்கும் கீழே இருக்கிறவனை கொண்டே கோபுரத்தில் உட்கார வச்சிருவார்.
அவர் வைக்கிற இடத்துல வச்சுட்டு போறார்.
உனக்கு ஒரு நல்ல வேலை வருது, கல்யாணம் பண்ணிக்கங்கிறேன்.
சாமி மாலையை கட்டி போடுமா, ஒரு பழத்தை வாங்குமா, ஒரு சூடத்தை வாங்குமா, அர்ச்சனை போடுமா, அவரை கும்பிடுமான்னு சொல்லுங்க. அவருக்கு சேவை பண்ண நான் காத்திருக்கேன்.
கணவனை கண்கண்ட தெய்வம் என்பவர் பெரியோர்.
அதுக்காக தெய்வமே கண்கண்ட புருஷன் வர முடியாது.
நான் கடவுளையே கணவனா பார்த்து வந்திருக்கேன்.
வேணாம்ன்றேன்.
யார் யாரு?
ஏற்கனவே அப்படியே பார்த்தாலும் அவருக்கு கொண்டாட்டி இருக்கு, கல்யாணம் ஆயிருக்கு, கல்யாணம் ஆம்பளை எனக்கு வேண்டாம்.
கருப்பசாமி கிரீடம் கட்டி வேலை வச்சிருக்காரு.
கருப்பசாமியா? முருகசுவாமி.
இல்ல சன்னியாசி. யார் யாரு சன்னியாசி?
சத்தியகீர்த்தி.
சத்தியகீர்த்தி. கீர்த்தி யாரு? நான் முடிச்சாரேன். அல்லும் பகடும் இந்த வசகனை விடுத்து
அல்லு மகளும் அவசையிடம் எடுத்து
அவனையோ தோழ இருப்பாய் செவி மடுத்து சொல்லும் என் வார்த்தை காலம்.
பொய்யான தப வேட புனைந்து வந்தவரே பூமியில் கோல் சொல்லும் புகழும் நாரதரே கைவரிசை செல்லாது போ.
அறிவில்லா மடச்சிருமி.
திருட்டு நாரதமுனியே.
இரண்டு சூரிய அஸ்தமனம் ஆவதற்குள் உனக்கும் அந்த கந்தவடி வேலனுக்கும் திருமணம் செய்து என் கண்ணால் கண்டு மகிழ்வேன். இது சத்தியம். அதெல்லாம் நேரம் குறைவானோன்னு நிறைய விஷயங்களை பேச முடியாததுக்கே நேரம் போச்சு.
நேராச்சுங்கிறதுலே ஒரு பக்கத்து யோசனை ஓடுது.
அந்த கவனத்திலே முருகனை விட்டுறணும். முருகனை விடுற நேரம் இல்லை, இப்போ முருகன் வேடனா வர்ற நேரம்.
ஆமா,
ஆனாலும் இப்போ அந்த நேரத்தில் அவரை விடுற மாதிரி இருக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளவு நேரம் ஆனாலும் 5:30 மணிக்கு அடையாளம் கட்டுருவேன்.
கல்யாணம் பண்ணி வச்சே தீருவேன்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.